ஜோன் சர்வே பண்ணும்போது எனக்கு நடந்த மாதிரி யாருக்குமே நடந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நானும் என் டீம்மேட்ஸும் ஒரு பிஆர் மேட்ச் போக அப்போ வந்து நான் ஜோன் சர்வே பண்ணிட்டு இருந்தேன். இந்த இடத்துல பாருங்க, நான் சரியாக காயின் பிடிச்சிட்டு சரி அங்கே இருக்க காயினை பிடிக்கலாமே அப்படின்னு போவேன். ஆனால் நான் அந்த காயினை பிடிக்க போகிற வழியிலே இடையில ஒரு வாழை போட்டு என்னை மறிச்சிருவானுங்க. மறிச்சு வச்சு ஒரு டீமே சேர்ந்து என்னை வண்டியை போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்த ஆரம்பிச்சிருவானுங்க. லேஞ்சர்லாம் விட்டு கொளுத்திட்டானுங்க. ஒரு வழியாக என்னை சோழி அந்த இடத்துல முடிச்சு விட்டானுங்க. இதுதான் இருக்கிறதுலே கஷ்டம்னு பார்த்தா அங்கிட்டு என் டீம்மேட்டும் திணறிட்டு இருக்கான். அவ்வளோதான், இந்த மேட்ச் முடிஞ்சிச்சு. வண்டி பிடிக்கிற பாரு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த இடத்துல என் டீம்மேட் புத்திசாலித்தனமா யோசிச்சு வேகமா பக்கத்துல இருக்க வெண்டிங் பாக்ஸ்ல போய் நம்மளை ரிவே பண்ணி விட்டுருவான். ரிவே பண்ணி விட்டா போதும்டா அப்படின்னு நானே ரிவே பண்ணி விட்டானே நேரா இறங்க ஆரம்பிச்சிட்டேன் கீழே. நானும் கீழே இறங்கணுன்னே பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பைக்கு கிடைச்சது. சரி பைக்கு கிடைச்சிச்சுடா உள்ள விட்டு ஆட்டிடலாம்டா அப்படின்னு நானும் வேகமா பக்கத்துல இருக்க காயினை பூரா எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சுத்தி இந்த மேட்ச் பூராமே வெறும் காயின் பிடிக்கிறதாவே தெரிஞ்சிட்டு இருப்பேன். இடையில என் டீம்மேட் வேற செத்து போக அவங்களையும் ரிவே பண்ணணுமே அப்படின்னு அவங்களையும் ரிவே பண்ணி விட்டுருவேன். அவங்கள ரிவே பண்ணி விட்டோடனே நான் ஏற்கனவே செத்த இடத்துல வந்து காயின் மிச்சம் மீதி காயின் எல்லாம் பொறுக்கிட்டு அப்படியே நானும் அங்கிட்டு இங்கிட்டு காயின் பிடிக்க ஆரம்பிச்சிருவேன். காயின் பிடிச்சதோட இல்லாம மறுபடியும் என் டீம்மேட் செத்து போயிருவாங்க. அவங்கள அப்படியே இந்த இடத்துல வந்து ரிவே பண்ணி விட்டுட்டு மறுபடியும் வேற பைக் எடுத்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அந்த பைக் டேமேஜா இருந்துச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு காயின் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. சரி என்னடா பண்றது அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேர்த்தையும் ரிவே பண்ணி விட்டுட்டேன். இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா எத்தனை தடவை நான் ரிவே பண்றேன் அப்படின்றத கணக்கு பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல கரெக்டா சொல்லுங்க. பாப்பா எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்கன்னு. நானும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா காயின் பிடிச்சிட்டு சரி போவேன்னு போனேன். ஆனா பின்னாடி இருந்து ஒரு பயவுல பொட்டுன்னு எப்படி அடிச்சானே தெரியல. ஆனா ஆக மொத்தத்தில் அடிச்சுட்டான். நான் செத்தது இல்லாம என் டீம்மேட் ரெண்டு பேருமே சேர்ந்து செத்துட்டாங்க. இப்போ ஒரே ஒரு ஜோன் சர்வே மட்டும் தான் உயிரோட இருக்கான். என்னை அடிச்ச மகராசன் யாருன்னு பார்க்கலாம்னு பார்த்தா அந்த பையன் உள்ள இருந்தா இந்த பையன் உள்ளதான். வேற வழியே இல்லை, எப்படியாவது டீமை காப்பாத்திடுறா அப்படின்னு என்னோட இன்னொரு ஜோன் சர்வேட்ட சொல்ல அந்த பையன் உள்ள பாத்தீங்கன்னா வேமா போய் நம்மளை ரிவே பண்ணி விட்டுட்டான். சரி ரிவே பண்ணி விட்டா இதுக்கு மேல சாகாம விளாடணும் அப்படின்னு நான் ஒரு கொள்கையை கையில எடுத்துட்டு அவன் வண்டியவே ஆட்டையை போட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா என் டீம்மேட் மூணு பேரும் மறுபடியும் செத்து போக சரி வேற வழியே இல்லை நம்ம தான் ரிவே பண்ணி ஆகணும் அப்படின்னு நானும் வேமா வந்து இந்த இடத்துல ரிவே பண்ணி விட்டுருவேன். என்கிட்ட பாத்தீங்கன்னா காயின் ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. காயின் கம்மியா இருக்கிறத விட என் டீம்மேட் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. கரெக்டா ரெண்டு பேர்த்த ரிவே பண்ணதா காயின் இருக்கு. லாஸ்ட் ஜோன் வேற உள்ள போனா என்னால வெளியே வர முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி நம்ம எப்படியாவது போய் ரிவே பண்ணிடுவோம் அப்படின்னு தான் நான் இருந்தேன். ஆனா அங்க நடந்ததே வேற. இந்த இடத்துல நான் போங்களாண்டி பாத்தீங்கன்னா என் டீம்மேட் இன்னொரு ஆளும் சாக சரி மூணு பேரும் செத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வர ரெண்டு பேர்த்த தூக்கி விட்டுறலான்ற நான் ஒரு மைண்ட் செட்ல நான் போனேன். ஆனா அங்க நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டிக்கிட்டு தான் கிடந்தேன். சரி ஒரு வழியா அதெல்லாம் தாண்டி உள்ள போய் ரிவே பண்ணலாம்னு போனா பதினஞ்சு ரிவே முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான் இந்த மேட்சோட சோலி முடிஞ்சு. அப்புறம் என்ன அடுத்தடுத்து நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். இப்போ போயிட்டு வரேன். பாய்.